இந்த SIR மூலமாக ஆளுங்கட்சியாக இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஓட்டர் லிஸ்ட்டை மேனிப்புலேட் பண்ண முடியும், அதுல சில சில்மிஷங்களை செய்ய முடியும் அப்படின்னு அவர் நிறுவ முயற்சி பண்ணார். தோத்து போறதை உணர்ந்த காரணத்தினால 2026 அவர்களுடைய தோல்விக்கான காரணம் எது அப்படின்னா, இந்த SIR மூலமாக திமுக சில வேலையை செஞ்சு ஜெயிச்சிச்சுன்னு நிறுவுவதற்காக இப்பவே ஒரு காரணத்தை தேடிக்கிட்டு இருக்காங்க. இதை தான் கனிமொழி அக்கா ரொம்ப தெளிவா சொன்னாங்க. வெற்றியோ தோல்வியோ எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, அது மக்கள் கொடுக்கட்டும். எல்லா கட்சிக்கும் ஒரு நியாயமான முறையான ஓட்டர் லிஸ்ட் இருக்கணும் அப்படின்றது தான் ஆசை. ஆனால் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவையும் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சாரத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. SIR எதிர்க்கிறவங்க எல்லாமே வந்து ஒரு நியாயமான ஓட்டர் லிஸ்ட் வேணாம், அவங்க வந்து இந்த மாதிரி தகுதி இல்லாதவர்களை வந்து ஓட்டர் லிஸ்ட்டாக வச்சிருக்கிற காரணத்தினால அவங்களுக்கு நல்லது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக சொல்கிறோம், எங்களுக்கு நியாயமான ஓட்டர் லிஸ்ட் வேணும். எது நியாயமான ஓட்டர் லிஸ்ட் அப்படின்னா, நீங்கள் எந்த அளவுக்கு தகுதி இல்லாதவர் ஓட்டர் லிஸ்ட்டில் வந்துடக்கூடாதுன்ற அக்கறையோடு பேசுகிறீங்களோ, அட்லீஸ்ட் நடிப்புக்காவது அப்படி பேசுகிறீங்களோ, நாங்கள் என்ன சொல்கிறோன்னா தகுதி உள்ள ஒரு ஓட்டரும் இந்த லிஸ்ட்லேருந்து விடுபற்றக்கூடாது அப்படின்ற அக்கறையில் தான் பேசுகிறோம். அதனால தான் இதன் மூலமாக, இந்த SIR மூலமாக இந்தியா முழுவதும் தகுதி உள்ள வாக்காளர்களுடைய பேரை நீக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகம் நம்புது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த SIR எதிர்க்கிறோம். உடனே ஒரு கதையை கட்டுவாங்க, 2005 SIR வந்துச்சு, அப்போ நீங்கள் ஆதரிச்சிங்களே அப்படின்னு. இப்பயும் சொல்கிறோம், ஒரு தூய்மையான ஒரு சுத்தமான ஒரு ஓட்டர் லிஸ்ட் வேணுமா அப்படின்னா கண்டிப்பாக வேணும். ஆனால் அதுக்கு இப்போ நீங்கள் நடத்துகிற SIR அது ஒரு சரியான முறை கிடையாது. ஏன் அது சரியான முறை கிடையாது அப்படின்னா, 2005 SIR வந்தபோது யாரும் எங்கள் அப்பாவுடைய ஓட்டர் ஐடி கொண்டு வா, அந்த ஓட்டர் ஐடி நம்பர் என்ன, 25 வருஷத்துக்கு முன்னாடி நீ ஓட்டர் ஐடியுடைய நம்பரை கூட, எந்த தொகுதியில இருந்த, எந்த வரிசை எண்ணில் இருந்த, அந்த டீட்டெயில்ஸை கேட்கல. இப்போ இந்த SIRல எங்கள் அப்பாவுடைய ஓட்டர் ஐடி டீட்டெயில்ஸை கேட்குறீங்க, 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் எங்கே இருந்தேனோ அந்த ஓட்டர் ஐடி டீட்டெயில்ஸை கேட்குறீங்க. இதெல்லாம் சாமானியர்களால் சப்மிட் பண்ண முடியாத டாக்குமெண்ட். எனக்கே நான் ஃபில் பண்ணுறதுக்கு எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய 8 ஓட்டர்ஸுக்கு BLA2, எங்கள் கட்சியோட BLA2 எங்கள் கூட இருக்கும்போதே 2.5 மணி நேரம் ஆச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி எங்களுடைய தொகுதியுடைய பேர் வந்து திருவல்லிக்கேணி.
அப்போ இருந்த ஓட்டர் ஐடி என்கிட்ட இப்போ இல்லை, 20 வருஷம் ஆயிடுச்சு. அந்த ஓட்டர் ஐடி நம்பரை இப்போ நம்ம சமர்ப்பிக்கணும் அப்படின்னா எப்படி சமர்ப்பிக்க முடியும்? அதுக்கு நான் இதுக்கு முன்னாடி திருவல்லிக்கேணியில் 2005 SIR லிஸ்டில் இருந்த அந்த வாக்காளருடைய வர பட்டியலை எடுத்து அதில் என் பேர் எங்கே இருந்துச்சு, அதில் எங்கள் அப்பா பேர் எங்கே இருந்துச்சு, அவருடைய ஓட்டர் ஐடி நம்பர் என்ன, அவருடைய வரிசை எண் என்னன்னு தேடி முடித்து சப்மிட் பண்ணுறதுக்கு 2லேருந்து 2.5 மணி நேரம் ஆச்சு. இது எல்லா சாமானியர்களுக்கும் எவ்வளோ பெரிய பிரச்சனையை உருவாக்கும் அப்படின்றத நாங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு இதன் மூலமாக தகுதியான வாக்காளராக இருந்தாலும் நமக்கு இந்த டீட்டெயில்ஸ் இல்லைன்னா எங்களுடைய வாக்களிக்கும் உரிமை பறிக்கப்படும் அப்படின்ற ஒரு அச்சத்தின் பால் மக்களின் பக்கம் நின்றுதான் SIR எதிர்த்தோமே தவிர இதில் வேற அரசியலே கிடையாது. இப்போ சமீபத்தில் இன்பதுரன் அதிமுகவுடைய மூத்த வழக்கறிஞர் ராஜ்யசபா எம்பி ஒரு பிரஸ் மீட்டை கொடுக்குறார். என்ன சொல்றாருன்னா, பவானின்ற ஒருத்தங்க ஒரு வார்டுல BLO தேர்தல் ஆணையத்தால் நியமிக்கப்பட்ட அதிகாரி, அவர் அரசு அதிகாரியாக தான் இருக்க முடியும். அப்ப தேர்தல் ஆணையத்தால் நியமிக்கப்பட்ட பவானின்ற ஒரு BLO இன்னொரு வட்டத்துல திமுகவுடைய பூத் லெவல் ஏஜென்ட்டா இருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை, ஒரு பொய் குற்றச்சாட்டை வைக்கிறார். இதுல இருந்து அவர் என்ன சொல்ல வர்றாரு, என்ன நிறுவ முயற்சி பண்றாருன்னா, இந்த SIR மூலமாக, இந்த நடைமுறையின் மூலமாக ஆளுங்கட்சியாக இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஓட்டர் லிஸ்ட்டை மேனிப்புலேட் பண்ண முடியும், அதுல சில சில்மிஷங்களை செய்ய முடியும் அப்படின்னு அவர் நிறுவ முயற்சி பண்ணார். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஒரு தேசிய ஊடகம் சீஃப் எலக்டோரல் ஆபீசர்னு சொல்லக்கூடிய தலைமை தேர்தல் அதிகாரி, தேர்தல் ஆணையத்துக்கு கீழே செயல்படக்கூடிய மாநிலத்துடைய தலைமை அதிகாரி மிக தெளிவா எடுத்து வச்சாங்க. இந்த பவானி வேற, பிஎல்ஓவாக இருக்கக்கூடிய பவானி வேற, 131வது வட்டத்துல திமுகவுடைய BLA 2வா இருக்கக்கூடிய பவானி வேற. இன்னொன்று பண்ணா ஒரு படத்துல விஜய் சேதுபதி பேரு கூட பவானியா இருக்கும். ஒருவேளை அந்த பவானி தான் இதுன்னு கூட அவர் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப அப்படிப்பட்ட ஒரு குழப்பத்தை உருவாக்கக்கூடிய முயற்சி அதிமுக செஞ்சுக்கிட்டு இருக்குது. அவங்க தோத்து போறதை உணர்ந்த காரணத்தினால 2026 அவர்களுடைய தோல்விக்கான காரணம் எது அப்படின்னா, இந்த SIR மூலமாக திமுக சில வேலையை செஞ்சு ஜெயிச்சிச்சுன்னு நிறுவுவதற்காக இப்போவே ஒரு காரணத்தை தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப நாங்க தெளிவா சொல்றோம், நாங்கள் ஆளும் மாநிலத்தில் கூட எங்களுக்கு SIR வேணாம், நாங்க ஆளாத மாநிலத்திலையும் எங்களுக்கு SIR வேணாம் அப்படின்னு சொல்றோம். ஆனா அதிமுக பாஜக கூட்டணி என்ன சொல்லுதுன்னா, பீகார்ல அவங்க ஆண்டு கொண்டிருந்த மாநிலத்தில் SIR ரொம்ப நல்லது, அங்கே நிதிஷ்குமாருடைய கட்சியெல்லாம் இப்படி செஞ்சிருக்க முடியாது. அங்கே நிதிஷ்குமாருடைய ஆட்கள் பிஎல்ஓவெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்க முடியாது. அங்கே நிதிஷ்குமாருடைய ஆட்கள் இந்த மாதிரி வந்து ஆளுங்கட்சி அதிகாரத்தை வச்சுக்கிட்டு பிஎல்ஓ மீது அழுத்தத்தை போட்டிருக்க முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் போட முடியும் அப்படின்றப்ப இவங்களுடைய ரெட்டை வேஷம் களையப்படுகிறது. ஆனால் திமுக ஒரே ஒரு ஸ்டாண்டு தான், தேசிய அளவிலேயே இந்த மாதிரி SIR வேணாம், மக்கள் மீது திணிக்காதீங்க அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதிமுக ஒரு வெற்று அரசியலை செய்து கொண்டிருக்கிறது. சாமானியர்களுக்கு எதிராக இந்த SIR இருக்கின்ற காரணத்தினால தான் திமுக எதிர்க்கிறது. மற்றபடி நீங்க சொல்ற மாதிரி கள்ள ஓட்டு இதெல்லாம் அதிமுக பண்ற வேலையே தவிர திராவிட முன்னேற்ற கழகம் ஜனநாயகத்தை நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய இயக்கம். நாங்கள் தெளிவாக மக்களை சந்திச்சு மக்களின் மூலமாக ஆட்சியை நாங்கள் பிடிப்போம். இதை தான் கனிமொழி அக்கா ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. வெற்றியோ தோல்வியோ எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, அது மக்கள் கொடுக்கட்டும், நியாயமான எலக்டோரல் மேண்டேட்டின் மூலமாக நமக்கு கிடைக்கட்டும். நீங்க இந்த மாதிரி தகுதியான வாக்காளர்களை உங்களுக்கு எதிராக வாக்களிக்கின்றார்கள் என்பதற்காக நீக்குவதும், உங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்ற காரணத்திற்காக அந்த வாக்காளர் பட்டியலில் எந்த ஆதாரமும் இல்லாமல் சேர்ப்பதும் தான் நாங்கள் எதிர்க்கிறோமே தவிர, மற்றபடி இந்த SIR-இல் இருக்கக்கூடிய இந்த குளறுபடிகளை தான் எதிர்க்கிறோமே தவிர, தூய்மையான ஓட்டர் லிஸ்ட் வேணுமா அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகமும் வேணும் என்று தான் சொல்கிறது.